ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை விளக்கேற்றுவேன். எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமையில காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமில் வந்து செவ்வாய் ஓரை. இந்த டைமில் வந்து முருகருக்கு வெற்றிலை 6 வெற்றிலை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பை கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு 6 வெத்தலைக்கு நடுவில் வந்து நெய் தீபம் ஏற்றி முருகரை வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நினச்சது நடக்கும். நீங்கள் முருகரை வேண்டிக்கும் போது உங்களோட ஃப்ரெண்டாவோ உங்களோட அப்பாவோ உங்களோட அண்ணனாவோ நீங்கள் அவங்கக்கிட்டலாம் என்ன கேட்பீங்களோ எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி வந்து முருகர்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நினச்சது நடக்குங்க. இது கண்டிப்பான உண்மை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஒரு விளக்கேற்றது வந்து வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றியாச்சு. நம்ம கிள்ளின காம்பை வந்து இந்த மாதிரி வந்து விளக்குக்கு அந்த நெய்யில் வந்து போட்டுடணும். நான் இன்றைக்கி வந்து எனக்கு அரளி பூ கிடைக்கல, ஸோ மல்லிகைப்பூ தான் கிடச்சிது. அதனால் வந்து மல்லிகைப்பூ வச்சு முருகருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றியாச்சு. நீங்கள் வந்து முருகருக்கு வந்து பாடல்கள் மந்திரங்கள் எதுவும் தெரியலன்னா கூட மனசார நீங்கள் முருகா அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும். கூடவே சரவணபவன் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து முருகர் வந்து நீங்கள் நினச்ச எல்லா காரியமும் நிறைவேற்றி வைப்பார். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து நான் பாலும் செவ்வாழை பழமும் வச்சு வழிபட்டேன். உங்கள் எல்லோருக்கும் முருகரோட அருள் வந்து பூரணமாக கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நன்றி.